இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, எங்களுக்காக பிறந்து எங்களுக்காக வாழ்ந்தவரே, உமது வாழ்க்கையினால் எங்களுக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருப்பவரே, நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நீர் செய்கின்ற அற்புதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி எசாயா இறைவாக்கினர் கூறுவதை பற்றி வாசிக்கின்றோம். நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கன்னிப்பெண் கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு அவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று கூறுகிறது. நமக்கு நன்றாக தெரியும், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று பொருள்படும் என்று. இறைவன் இந்த உலகத்தில் மனிதராக பிறந்து நம்மிடத்திலே இறைய அனுபவத்தை கொடுக்க இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்மை தொட்டார், ஆசீர்வதித்தார், அற்புதம் செய்தார், இன்றும் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகிறது. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார் என்று வாழ்த்தி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி மரியாளுக்கு கூறுகின்றார். உரையாடலுக்கு பின் இதோ இறைமகனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருப்பார் என்றும், அதற்கு பின் அன்னை மரியாள் வானதூதரிடம், நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று கூறியதன் வழியாக தூய ஆவியானவர் அன்னை மரியாளின் உடலில் இறங்கி இயேசு கருவுற்றார். இயேசு கருவுற்று அன்னை மரியாள் வழியாக இந்த உலகத்தில் ஆண்டவர் பிறந்தார். ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் உமது பிறப்பிற்காக. இயேசுவே, இன்றும் எங்களுக்கு நீர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். நம்பி வருகிற மக்களுக்கு நல்லதை செய்கின்றீர், உடல் நோய்களை தீர்க்கின்றீர். ஆண்டவரே, நாங்களும் மற்றவர்களுக்கு நல்லதை சிந்தித்து நல்லதை செய்கிற நபர்களாக மாற எங்களுக்கு அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.